தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு எங்களுடைய ஆதரவு என்றைக்கும் இருக்கும் என புதுச்சேரியை சேர்ந்த சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மதகடிப்பட்டு பகுதியில் JCM மக்கள் மன்றத்தை சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரியில் 50% இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை என்றும், ஒரு நல்ல அரசாங்கம் அதனை சரி செய்ய பார்க்க வேண்டும் தவிர நல்லது செய்ய வருபவர்கள் மீது அவதூறு பரப்பக்கூடாது என தெரிவித்தார். மேலும் புதுச்சேரியில் பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்துள்ளதால் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
புதுச்சேரியில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அன்எம்ப்ளாய்மெண்ட், BBC report படி, நிதி ஆயோக் ரிப்போர்ட் படி 50% இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. ஃபஸ்ட்டு அந்த விஷயத்தை வந்து அரசாங்கம் வந்து முன்னெடுத்து அதை சரி செய்ய பார்க்கணும். அதை விட்டுட்டு அரசியலுக்கு வந்து நல்ல செய்ய வரவங்களை வந்து இந்த மாதிரி தவறாக சித்தரித்து இந்த மாதிரி வரவங்களை வந்து தடுத்து நிப்பாட்டக்கூடாது. ரெண்டு. மூணாவது வந்து மைனர் இளம் பெண்களை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சு இந்த மாதிரி அதுக்கு ஒரு முக்கிய என்னது அது அது அதை பற்றி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் அந்த மாதிரி தவறு செஞ்சவர்களை வந்து அரசாங்கமே அவங்களுக்கு சப்போர்ட் செஞ்சு சில விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்தை தவிர்த்துட்டு லா அண்ட் ஆர்டர் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
விஜயை சந்திக்கிறது, அவரோட கூட்டத்தில் போய் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? எப்படி சார் இருக்கு?
எங்களோட ஆதரவு என்றைக்குமே அவருக்கும். ஏன்னா இந்த மாதிரி நல்லவர்கள் வந்து அரசியல் வரணும் தான் எங்களோட நோக்கம். அந்த மாதிரி நல்லவர் வரும்போது நாங்கள் எப்பயுமே அதுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
ஆனா அவர்